ஓசூரில் மீரா பல்நோக்கு மருத்துவமனை சார்பில் நம்ம எஃப் எம் விருதுகள் வழங்கும் விழா. தன்னலமற்ற தொண்டு புரிந்தவர்களை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வரும் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் அதியமான் பொறியியல் கல்லூரி உள் விளையாட்டரங்கத்தில் முதன்முறையாக நம்ம எஃப் எம் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற உள்ளது. இது தொடர்பாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திண்டுக்கல்லை சேர்ந்த ரியாசுதீன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் தெரிவிக்கையில், ஓசூரில் முதன்முறையாக ஐகானிக் அவார்ட்ஸ் 2024 என்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறோம். இதில் இளைஞர்கள், காவல்துறை, தீயணைப்பு துறை, பத்திரிகை துறை, மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள், மின்வாரிய ஊழியர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்கள், தன்னலமற்ற சேவைகளை மக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொண்டாற்றிய சமூக சேவகர்கள் மற்றும் கொரோனா பெருந்தொற்று காலகட்டத்தில் பணியாற்றிய மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட முன் களப்பணியாளர்கள் ஆகியோரை பாராட்டி கௌரவிக்கும் விதமாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விருதுக்கு நம்ம எஃப் எம் ரேடியோ ஐகானிக் அவார்ட்ஸ் 2024 என பெயரிடப்பட்டுள்ளது. கடந்த 3 மாதங்களாக விருது பெறுபவர்களை தேர்ந்தெடுக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்ததோடு, சுமார் 70க்கும் மேற்பட்டோர் இந்த விருது பெறுவதற்கு தகுதி உடையவர்களாக அறிவிக்கப்பட்டு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சி விருது வழங்கும் நிகழ்ச்சியோடு மட்டுமல்லாது கண்டு ரசிக்கும் விதமாக இசை கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்படும். இதில் சிறப்பு விருந்தினராக பிரபல திரைப்பட இசை அமைப்பாளர் இசை புயல் AR Rahman சகோதரியும், திரை இசை அமைப்பாளர் நடிகர் GV Prakash Kumar அவர்களின் தாயாருமான AR Rahana மற்றும் சூப்பர் சிங்கர்ஸ் இசை குழுவினர் உள்ளிட்டோர் பங்கேற்று நிகழ்த்தும் இசை நிகழ்ச்சி நடைபெறும். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பிரபல தொலைக்காட்சிகளில் புகழ்பெற்ற நிகழ்ச்சி வழங்கி வரும் சின்னத்திரை நடிகர் நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் பங்கேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளை வழங்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சி இந்த ஆண்டு முதல் முறையாக ஓசூரில் துவங்கப்பட்டு தொடர் நிகழ்ச்சிகளாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நடத்தப்படுவதோடு ஓசூரில் ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. மக்கள் சேவை ஒன்றே முக்கிய குறிக்கோளாக கொண்டு தொண்டாற்றிய ஒவ்வொருவரும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதே எங்களின் நோக்கம். எனவே வரும் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை அதியமான் பொறியியல் கல்லூரி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற உள்ள இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் அனைத்து பொதுமக்களும் பங்கேற்று உற்சாகப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். பேட்டி ரியாசுதீன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்.
என் நேம் வந்து எம் ரியாசுதீன், திண்டுக்கல் டைல் கம்பெனியோட எம்டி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர். ஸோ எங்களை நாங்கள் கூப்பிட்டதுக்கு அழைப்பு விடுத்து வந்தமைக்கு மிக்க நன்றி. நம்ம ஒசூரில் வந்து முதல் முறையாக ஐகானிக் அவார்ட்ஸ் 2024 அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நாளைக்கு ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த விழா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சமூக சேவை, இளைஞர்கள், ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், தன்னலம் இல்லாமல் சமூக சேவை செய்தவங்களுக்கும், அது இல்லாமல் நம்ம பத்திரிகையாளர்கள், காவல்துறை, மருத்துவத்துறை, நம்ம மாநகராட்சியில் ஒர்க் பண்ணுறவங்க, துப்புரவு பணியாளர்கள், அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விருது வழங்க நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் ஆக்சுவலி. ஸோ இது வந்து நிகழ்ச்சி விருது வழங்கும் நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் ஒரு மக்களுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆஸ்கார் நாயகன் ஏஆர் ரஹ்மானோட சகோதரி ஏஆர் ரைஹானா, நம்ம ஜிவி பிரகாஷோட அன்னையார் ஏஆர் ரைஹானா, ஸோ அவங்களோட பாட்டு கட்சி ஒரு நிகழ்ச்சி, ஒரு கான்சர்ட் மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அது போக சின்னத்திரை நட்சத்திரங்கள் நம்ம அறந்தாங்கி நிஷா, டைகர் தங்கதுரை, திவாகர், நம்ம ரூபினா ருபிசினா, ராமர், அவங்கள வச்சு ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஃபன் ப்ரோக்ராமும் நம்ம மக்களுக்காக நம்ம பண்றோம் ஆக்சுவலி. ஸோ விருது முழுக்க முழுக்க வந்து ஒரு அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த அங்கீகாரம் யாருமே நிறைய பேர் கொடுக்காம இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் பண்ணி அவங்கள வெளியே காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முதல் நோக்கமே. ஸோ அதற்காக தான் இந்த நம்ம விருது வழங்கும் விழாவை நம்ம ஒசூர்ல ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இது நம்ம ஒசூர்ல மட்டும் கிடையாது, அனைத்து ஏரியாலும் நம்ம பண்ண போறோம். அதற்கு முதல் விதையாக நம்ம ஒசூர்ல நம்ம எஃப்எம் விருது அப்படிங்கிறத டைட்டில் ஆக்சுவலி. ஸோ நம்ம எஃப்எம் ரேடியோ சார்பாக தான் இந்த விருது வழங்குறாங்க. நம்ம அன்வர் பாட்ஷா பாய் தான் அதோட மேனேஜிங் டைரக்டர். ஸோ அவங்க தான் வந்து இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம ஊர்ல நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி, ஸோ அதற்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமா வந்து இதுக்கு ஃபுல்லாக யார் யாருக்கு விருது கொடுக்கலாம், கரெக்டான ஆட்களுக்கு நம்ம போய் அந்த விருது கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து 3 மாதம் ஒர்க் பண்ணி நம்ம அவங்களுக்கு விருது வழங்குறோம்னா, ஸோ அந்த விருது விழாவை வந்து நீங்கள் நல்லபடியாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ப்ளஸ் வந்து மக்கள், ஒசூர் மக்களும் சரி, பத்திரிகை நண்பர்களும் சரி, ஸோ நீங்கள் அனைவரும் இருந்து இந்த விழாவை வந்து நீங்கள் எங்களுக்கு சிறப்பாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதுக்கு நாங்கள் கேட்டுக்கிறோம் ஆக்சுவலி.
இது ஃபர்ஸ்ட் டைம் தான் இல்லை தொடர்ந்து கண்டினியூ விருது?
இல்லைண்ணா, இது வந்து முதல் தடவையா நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது முதல் தடவை கிடையாது. இனிமேல் கண்டிப்பாக வருடா வருடம் எல்லா ஏரியாலும் நடக்கும். நம்ம ஒசூர்லயும் கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும். ஸோ கல்வியில சிறந்தவங்க, சமூக சேவையில சிறந்தவங்க, விளையாட்டுத்துறையை சேர்ந்தவங்க, பத்திரிகை துறையை சேர்ந்தவங்க, லைக் மருத்துவத்துறையை சேர்ந்தவங்க. மருத்துவத்துறை அப்படின்னா அந்த நர்சஸ்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் அந்த கோவிட் டயத்துல வந்து அவங்களோட உயிரையும் துச்சமா மதிச்சு தான் அவங்க வேலை பார்த்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு அங்கீகாரம் கொடுப்போம். அந்த டயத்துல நம்ம வீட்டில் இருந்தோம், துப்புரவு பணியாளர்கள் எல்லாமே வந்தாங்க. ஆக்சுவலி தூய்மை பணியாளர்கள் எல்லாமே வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு விருது கொடுப்போம். இப்போ நம்ம ட்ரைனேஜ் கிளீன் பண்றதுல இருந்து எல்லாமே அவங்க தான் பாக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கணும், ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு துறையும் தேர்ந்தெடுத்து நம்ம அவங்களுக்கு விருது வழங்குறோம் ஆக்சுவலி. ஸோ இந்த ஒரு வருடம் இல்லை, இது வருடா வருடம் இன்னும் மென்மேலும் பிரம்மாண்டமா தான் போகும். எல்லாத்துக்கும் நம்ம அவார்டு கொடுக்க மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா நடக்கும்.
இந்த வாட்டி எத்தனை பேருக்கு கொடுக்குறீங்க?
ஆனா நம்ம லிஸ்ட் கொடுத்துருக்கோம்னா இப்ப மருத்துவத்துறை, கல்வித்துறை, சமூக சேவை பண்ணவங்க, ஜிஹெச்ல ஒர்க் பண்ணவங்க, ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10-13 துறையை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு துறையிலும் ஒரு 3 பேர் வந்து 4 பேர் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம் ஆக்சுவலி.
மொத்தம் ஒரு 70 பேர்.
எங்கெங்க இருந்து வராங்க?
எங்க
70 பேருக்கு மொத்தமாக தேர்ந்தெடுத்திருக்கோம்.
கட்சி சார்பா?
கட்சி இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, கட்சி சார்பாக கிடையாது. எல்லாமே வந்து பொது பணியில வந்து சுயநலமற்று தன்னலமற்று வேலை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஒரு 3 மாசமா நாங்கள் இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லையும் தேர்ந்தெடுத்து, இப்போ நம்ம டிஎன்இபி டிபார்ட்மெண்ட் ஈயை பார்த்து அவங்ககிட்ட இருந்து லிஸ்ட் வாங்கி, இப்போ லைன்மேன்லாம் இருப்பாங்க. நமக்குலாம் எவ்வளோ மழை டைமில் மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி அவங்க வேலை பார்த்து தான் ஆகணும். இல்லைன்னா நம்ம ஏசியில் உட்கார முடியாது. ஸோ எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு அவங்க பசங்களை விட்டுட்டு அவங்க வந்து நைட்டு 12 மணினாலும் கம்பம் ஏறி அவங்க நமக்காக வேலை செஞ்சு நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குறாங்க அவங்க. ப்ளஸ் இந்த கார்பரேஷனில் வந்து மோரி க்ளீன் பண்ணுறதுக்கு இந்நாள் வரைக்கும் கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த மிஷின்ஸும் வரல. மனிதர்கள் தான் இறங்கி கழிவை வந்து க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு எந்த வித அங்கீகாரமும் கவர்மெண்ட் சைட்லேருந்து கிடைக்கல, கார்பரேட் சைட்லேருந்து கிடைக்கல. கார்பரேட்டு நிறைய விருது விழாலாம் நடத்துகிறாங்க. அதாவது கார்பரேட் டு கார்பரேட் விருது கொடுத்துப்பாங்க, அவங்கவுங்க பண்ணிப்பாங்க. பட் நம்ம வந்து தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம அதை வந்து தேர்ந்தெடுத்து கரெக்டான ஆட்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுக்குறோம்.
ஆம்புலன்ஸ் டிரைவர்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ 2 ரூபாய்க்கு இட்லி வித்துட்டு இருக்காங்க ஒரு அம்மா. அந்த அம்மாலாம் எவ்வளோ பேர்த்துக்கு வயிறை நிரப்பியிருக்காங்க. அவங்களுக்குலாம் யாருமே அங்கீகாரம் கொடுக்கல. இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு கேஷ் அவார்டு ஒரு 5000-உம் ப்ளஸ் ஒரு மெமண்டமும் கொடுத்து மக்கள் முன்னாடி மேடையில் கூப்பிட்டு அவங்கள நாங்கள் அங்கீகரிக்கிறோம். ஸோ இது மாதிரி ஒரு பொதுவாக செலக்டிவாக எல்லாரையுமே சேர்த்து நாங்கள் செலக்ட் பண்ணி இந்த ஒரு ஒர்க் ஒரு 3 மாசமா எங்கள் டீம் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக வெற்றி பெறும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ப்ளஸ் நீங்களும் எவ்வளோ உங்களால் இதை போய் சேர்க்க முடியுமோ சேர்த்துருவீங்கன்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஏன்னா நாங்க மட்டும் பண்ணாம இது போல் நான் எங்களை பார்த்து இது போல் மற்றவர்களும் அவங்களுக்கு கௌரவிச்சாங்கன்னா நல்லா இருக்குங்கிறதா எங்களுடைய நோக்கம். நாங்க மட்டும் கிடையாது, மற்ற எந்த அமைப்பா இருந்தாலும் சரி, எந்த தனிநபரா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க எல்லா பத்திரிகை நண்பர்களும் சரி, மாநகராட்சி சரி, எல்லாருமே எங்களுக்கு ஒத்துழைப்பு, முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட ஒத்துழைப்பு மூலியமா தான் நம்ம கரெக்டான ஆட்கள் தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னா.
இந்த விருது வந்து வழங்குறது வந்து திரு நம்ம எஸ்.ஏ. சத்யா அவர்கள் தான், மேயர், ஒசூரோட மேயர், அவர் கையால் தான் கொடுக்குறோம். ப்ளஸ் இந்த கொரோனா டைமில் வேலை பார்த்த அந்த நர்சஸ்க்கெலாம் யாருமே வந்து இந்நாள் வரைக்குமே யாருமே எதுவுமே நம்ம பண்ணலை. ஸோ நாங்கள் அவங்கள ஒரு 3 பேர்த்த நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். ப்ளஸ் இந்த உயிரை காப்பாற்றுற ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் கிட்டத்தட்ட 8000லேருந்து 10,000 பேர் மேலே உயிரை காப்பாற்றிருக்காங்க.
ஆம்புலன்ஸ் டிரைவர் அவங்களுக்கு
அவங்களுக்கும் நாங்கள் 3 பேர்த்த செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் நாங்கள் விருது கொடுக்குறோம். அவங்களுக்கும் கேஷ் அவார்டு ஒரு 5000 கொடுக்குறோம். எங்களால் முடிஞ்சது நாங்கள் அவங்களுக்கு ஆனர் பண்ணுறதுக்காக அவங்கள நாங்கள் பண்ணுறோம். ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு சிறந்த மருத்துவர் டாக்டர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம், அவருக்கும் நாங்கள் விருது கொடுக்குறோம். ஸோ எல்லாமே மக்கள் சேவை, டைம் பார்க்காம அந்த டைம்ல எவ்வளவோ உயிரை காப்பாற்றிருக்காங்க, அவங்கள செலக்ட் பண்ணி தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
குறிப்பா ஒரு மாவட்டம் மட்டுமா இல்லை எத்தனை மாவட்டம்?
இது இப்போதைக்கு நாங்கள் வந்து ஒசூர் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஸோ மென்மேலும் நாங்கள் இதை வந்து தொடர்ந்து பணியாற்றுவோம்.
ஒவ்வொரு மாவட்டமா
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு விதை, ஒரு தொடக்கம் தான்.
மரமாயி எல்லாம் பண்றது உங்க ஊடக நண்பர்கள் கையிலும் பத்திரிகை நண்பர்கள் கையிலும் தான் இருக்கு.
ஸோ மக்கள்கிட்ட போய் நீங்க போய் சேர்த்தீங்கன்னாவே இந்த நிகழ்வு ஒரு வெற்றி விழா நிகழ்வாவே இருக்கும். இப்ப எல்லாமே சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம பண்ண வரைக்கும் எல்லாமே நிகழ்ச்சி கண்டிப்பா வெற்றிகரமா நடக்கும்னு. மேற்கொண்டு இதை இன்னும் வெற்றி கொண்டு போறது எல்லாமே உங்க கையில இருக்கு.
இந்த ப்ரோக்ராம் போர் அடிக்காம அப்படியே விருதுகளா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் சின்ன திரை நட்சத்திரங்களும் கொஞ்சம் அவங்கள கூட்டிட்டு வந்து, செலிபிரிட்டிஸை கூட்டிட்டு வந்து சென்டர் சென்டர்ல இன்னிசை நிகழ்ச்சி இருக்கு. விஜய் டிவில இருந்து வர்ற ஆர்டிஸ்ட் இருக்காங்க, காமெடி ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் இருக்காங்க, ராமர், நிஷா அவர்கள், நிறைய பேர் வர்றாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு கலகலப்பா வந்து அவங்களும் இவங்களோட சேர்ந்து உற்சாகப்படுத்துவாங்க. நாங்கள் இந்த மாதிரி விஷயம் சொன்ன உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களே முன் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.